ஹலோ நண்பர்களே, குவைத் போலீஸ் நம்மளை பிடிச்சிட்டாங்கன்னா நம்மளை கொண்டு போய் எந்த ஜெயிலில் போடுவாங்க, அது எப்படி இருக்கும், இது நிறையா பேருக்கு புதுசாக குவைத்திற்கு வந்தவங்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கும். அது சம்மந்தமான முக்கியமான அப்டேட்டை பார்க்க போகிறோம். அடுத்து குரங்கு நோய், அதாவது எம்பாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நோய் வந்து உலகம் முழுவதும் பரவிக்கிட்டு இருக்குது. அது சம்மந்தமான முக்கியமான எச்சரிக்கை செய்தியை குவைத் அரசு வெளியிட்டிருக்காங்க. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். மசூதியில் தூங்கின ஒரு நபரை பிடிச்சி தற்பொழுது சொந்த ஊருக்கு அனுப்ப போகிறாங்க. அவர் குறித்தும் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. முதல் செய்தி, குவைத்தினோட ஹைதான் ஏரியாவில் குவைத் முனிசிபாலிட்டி மற்றும் Ministry of Electricity and Water இந்த மூன்று டிபார்ட்மெண்ட்டுகளும் சேர்ந்து ஒரு ரைடை நடத்தியிருந்தாங்க. இதில் ஃபேமிலி வசிக்கக்கூடிய இடத்துல பேச்சுலர்ஸை தங்க வைத்திருந்த சில குற்றங்களுக்காக 26 ரூம்ஸ்க்கு வந்து எலக்ட்ரிசிட்டி, வாட்டர் அவர்களுக்கான எல்லா தேவைகளையும் கட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல இருந்து பேச்சுலர்ஸ் வந்து அப்புறப்படுத்தணும், அங்கே ஃபேமிலி மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ட்டு வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க. குவைத் முழுவதும் இந்த பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்குது. ஃபேமிலியாக இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் பேச்சுலர்ஸ்க்கு ரூமை கொடுத்து அவர்கள் செய்யக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. இதற்காக முனிசிபாலிட்டி வந்து தற்பொழுது வார்னிங் நோட்டீஸை வந்து அனுப்பியிருக்காங்க. குவைத் முழுவதும் இருக்கக்கூடிய ஃபேமிலி ரெசிடென்சியல் ஏரியாவில் பேச்சுலர்ஸுக்கு ரூமை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி முனிசிபாலிட்டி எடுக்கக்கூடிய இந்த முடிவு குவைத்தில் இருக்கக்கூடிய ஃபேமிலிக்கு நல்லதா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தினுடைய ருமைதியா ஏரியாவில் ஒரு லிஃப்ட் மெக்கானிக் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்பொழுது தவறி கீழே விழுந்து இறந்துட்டார். அவர் எகிப்து நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து துறைகள்லையும் வேலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் கவனமாக வேலை பாருங்கள். நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான இழப்பீடு தொகை அப்படிங்கிறது குறைவாக தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய உயிர் அதை விட மிகப்பெரியது. ஸோ ரொம்பவே கவனமாக டெக்னீஷியன்ஸ் வந்து வேலை பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா குவைத் வீடுக்கு வேலைக்கு வந்த ஒரு பெண்மணி அவங்கள அவங்களே வந்து தாக்கிக்கிட்டாங்க. இதனால் அவங்க ரொம்பவே நிலை குலைஞ்சு ஹாஸ்பிட்டலில் வந்து தற்பொழுது சேர்க்கப்பட்டிருக்காங்க. வேலை பிடிக்கலை அப்படின்னா முடிந்த வரைக்கும் எவ்வளோ நாட்கள் அந்த இடத்துல ஓட்ட முடியுமோ ஓட்டிட்டு உங்களுடைய ஊருக்கு போவதற்கான வழியை பாருங்கள். தேவையில்லாமல் தற்கொலை முயற்சிகளில் வந்து ஈடுபடாதீங்க. குறிப்பாக கத்தாமாக்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீட்டு வேலைக்குன்னு தான் வந்திருக்கீங்க. அங்கே எப்படி சூழ்நிலைகள் இருந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் எமர்ஜென்சி போட்டுட்டு ஊருக்கு போகிறதற்கான வழியை மட்டுமே பாருங்கள். அடுத்த செய்தி, குவைத்திலேருந்து எப்படியாவது ஊருக்கு போயிடலாமான்ட்டு 1 லட்சத்திற்கும் அதிகமான பேர் விசா இல்லாமல் குவைத்தில் இருக்காங்க. ஆனால் விசாவே வேணாம், எப்படியாவது உள்ளே வந்துடலாம்ட்டு எஜிப்ட் நாட்டிலேருந்து ஒரு ட்ரக் மூலமாக குவைத்திற்குள்ளே சில நபர்கள் வர முயன்றிருக்காங்க. இதற்கு வந்து உதவியாக ஒரு பங்களாதேஷி குவைத்தில் இருக்கிறவர் வந்து செயல்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 2 நபர்களும் ஒரு அடையாளம் தெரியாத நபரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. சின்ன ஒரு பண அமௌண்ட்டுக்காக இந்த வேலையை வந்து இவங்க பார்த்துருக்காங்க. அகமதி கவர்னரேட்டில் இருக்கக்கூடிய ஜாபர் அல் அஹ்மது கவர்னரேட்டில் இருக்கக்கூடிய ஒரு செக்யூரிட்டி பாயிண்ட் வழியாக இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. அடுத்ததாக குவைத்தினுடைய சால்ஹியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. என்னென்னா, ஒரு நபர் வந்து மசூதியில் வந்து படுத்து கிடக்காரு, எந்திரிச்சு போகவே மாட்டேக்காரு, அவர் என்ன ஏதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி அங்கே வந்து போலீஸ் அவர்கிட்ட விசாரித்ததில் அவர் வந்து விசா இல்லாமல் விசா முடிஞ்சு என்ன செய்யணும்னு தெரியாமல் இருந்திருக்காரு. வெளியே போனால் போலீஸ் பிடிச்சிருவாங்கன்னு மசூதிக்குள்ளேயே இருந்திருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் தற்பொழுது வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த நபரை தற்பொழுது டிடென்ஷன் கேம்ப், அதாவது ஊருக்கு அனுப்புவதற்கான கேம்புக்கு வந்து அனுப்பி விட்டுருக்காங்க.
அது மாதிரி குவைத்தில் நம்மளை போலீஸ் பிடிச்சிட்டாங்க, நம்மளுக்கு ஃபிங்கர் வச்சுட்டாங்கன்னா நம்மளை கொண்டு போய் எங்கே போடுவாங்க, ஜெயிலில் போடுவாங்களா இல்லை எங்கே வச்சுருப்பாங்க அப்படின்ட்டு கேட்டுக்கிறீங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் அதுதான். இந்த மாதிரி தான் ஒரு மிகப்பெரிய ஹாலில் உங்களுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். அங்கே தனித்தனியாக உங்களுக்கு பெட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. நீங்கள் ஊருக்கு போகிற வரைக்கும் அங்கே தான் தங்கியிருக்கணும். அதுவும் இப்போ ரொம்ப சீக்கிரமாக ஒரு மாதத்துக்குள்ளவே வந்து நீங்கள் ஃபிங்கர் வைக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா ஊருக்கு அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ குவைத்தில் யாராவது விசா இல்லாமல் குவைத்தை விட்டு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போலீஸில் போய் பிடிபட்டு சொந்த நாட்டிற்கு போய்க்கலாம். வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.